SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை முழு தகுதி பெற்றவன். புத்தர் தன்னோட சீடர்களை மக்களுக்கு தனது உபதேசங்களை ஊர் ஊராக சென்று சொல்லுமாறு அனுப்பி வைக்கும் முயற்சியில இருந்தார். அதுல காஷியபுரம் மட்டும் எங்கு செல்வது அப்படின்னு சொல்ல தெரியாம ஒரு இடத்துல யோசித்தபடி நின்று கொண்டே இருந்தார். காஷியப்பர் நேரடியாக கௌதமர்கிட்டயே வந்தார். நான் எந்த ஊருக்கு செல்ல வேணும் அப்படின்னு காஷியப்பர் புத்தர்கிட்ட கேட்டார். புத்தர் சிரித்தபடி சொன்னாரு, உனது விருப்பம், நீயே தேர்வு செய் அப்படின்னு. ஒரு ஊரின் பெயரை சொல்லி அங்கு நான் செல்ல விரும்புவதாக சொன்னாரு காஷ்யப்பர். சீடனை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு புத்தர். அவரை பார்த்து சிரித்தபடியே கேட்டாரு, அங்கு வாழும் மனிதர்கள் ரொம்பவே முரடர்கள், கொஞ்சம் கூட பக்தியோ தியான உணர்வோ இல்லாதவங்க. அந்த பொல்லாதவர்களிடம் போக விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டாரு புத்தர். ஆமா, அங்கு செல்லவே நான் விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு காஷ்யப்பரும். உன்கிட்ட நான் 3 கேள்விகளை கேட்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு புத்தர். காஷ்யப்பர் அமைதியாக சொல்லுங்க பகவானே அப்படின்னு கேட்டபடி நின்று கொண்டிருந்தார். இந்த 3 கேள்விகளுக்குமே நீ பதில் சொல்லிவிட்டா நீ விரும்பிய இடத்திற்கு நீ போகலாம் அப்படின்னு சொன்னாரு புத்தர். அவர் பணிவாக கையை கட்டிக்கொண்டே அவர்களோட கேள்விக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தார் காஷ்யப்பர். புத்தர் முதல் கேள்வியை கேட்டார். அந்த ஊருக்குள்ள சென்ற பிறகு உன்னை வரவேற்பதற்கு பதிலாக அவங்க அவமானப்படுத்தினா நீ என்ன செய்வ அப்படின்னு. அதற்கு அந்த காஷ்யப்பர் சொன்னாரு, மிகவும் மகிழ்ச்சி அடைவேன், ஏன்னா அவர்கள் என்ன அடிக்கவே இல்லை அப்படின்னு, அவமரியாதையோட நிறுத்தி கொண்டார்களே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்லி எனது பணியை ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொன்னாரு காஷ்யப்பர். புத்தர் சிரித்தபடியே அடுத்த கேள்வியை கேட்டார். ஒருவேளை அவர்கள் உன்னை அடித்தா அப்போ என்ன செய்வ அப்படின்னு கேட்டார். என்னை கொல்லாமல் விட்டு விட்டாங்களே, வெறுமனே அடித்ததோட நிறுத்தி கொண்டார்களே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்லி மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு அதற்கும் பதில் சொன்னாரு காஷ்யப்பர். புத்தர் அவரை பார்த்தபடி, ஒருவேளை அவங்க உன்னை கொன்னு விட்டா அப்போ நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டார். மேலும் மகிழ்ச்சி அடைவேன், மொத்தமாக இந்த வாழ்க்கையில் இருந்தே எனக்கு சுதந்திரம் தந்து விட்டாங்க, இனி எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொன்னாரு காஷ்யப்பர். புத்தர் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டபடி, நீ எங்கும் செல்ல முழு தகுதி பெற்றவன், நீ போய் வா காஷ்யப்பா என்று ஆசீர்வதித்து அனுப்பினாரு புத்தர். எந்த சூழ்நிலையையும் மகிழ்ச்சியாக அணுக கற்றுக்கொண்டாலே அனைத்தையும் மகிழ்ச்சியாகவே நம்மளால காண முடியும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்கு உள்ளதான் இருக்கு. நம்மளோட மகிழ்ச்சியை கெடுக்கும் முதல் அஸ்திரமே என்ன அப்படின்னா நம்முடைய பயம்தான். பயத்தை அறவே ஒழித்தா மகிழ்ச்சி அப்படிங்கிறது தானாகவே நம்மை வந்து சேரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.